அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹுடைய கிருபையினால நம்ம ரமலானுடைய மாதத்தின் ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துஆவை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். 30 days 30 துஆ என்கின்ற அடிப்படையில் நம்ம டே 3 உடைய துஆவை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது எவ்வளவு அற்புதமான துஆ அப்படின்னு சொல்லும்போது, இந்த ரமலானுடைய மாதத்தில் ஷைத்தான் விலங்கிடப்பட்டிருக்கிறான் என்பது நமக்கு எல்லோருக்குமே தெரியும். ஆனால் மற்ற மாதத்தில் இந்த ஷைத்தானுடைய ஊசலாட்டத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பதற்கு இறைவனே அல்லாஹ்வே நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு துஆவை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை இந்த மாதத்திலிருந்தே நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி மற்ற மாதத்திலும் இந்த ஷைத்தானை நாம் விலங்கிடுவதற்கு, இந்த ஷைத்தானுடைய ஊசலாட்டத்திலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கும் இந்த துஆ நமக்கு மிக பெரும் ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ அஊது பிக ரப்பி ஐ யஹ்துரூன். ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ அஊது பிக ரப்பி ஐ யஹ்துரூன். பொருள்: என் இறைவனே, ஷைத்தானின் தூண்டுதல்களிலிருந்து நான் உன்னை கொண்டு காவல் தேடுகிறேன். இன்னும் அவை என்னிடம் நெருங்காமல் இருக்கவும் என் இறைவனே உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்கின்ற இந்த துஆவை நாம் இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்வோம். பாருங்கள், கேளுங்கள், அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மனனமிட்டுக் கொள்ளுங்கள். அல்லாஹ் இந்த துஆவின் மூலம் ஷைத்தானுடைய ஊசலாட்டத்திலிருந்தும் அவை நம்மை நெருங்காமல் இருப்பதிலிருந்தும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாப்பான். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த இப்படியான துஆவை நாம் ஓதுவதின் மூலம் இதனுடைய பலனையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். இதை தெரிந்தவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நாம் பயனடைவது போல மற்றவர்களும் பயனடைவதற்கு நாம் ஒரு உந்துதலாக, ஒரு தூண்டுகோலாக இருப்பதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.